இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுதந்திரமான அமைப்பு தானே, எப்படி நீங்க இதை சொல்றீங்க? அப்ப நீங்க பிஜேபி உங்களுக்கு பிடிக்காதனாலதான் நீங்க பிஜேபி மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சில கேள்விகள் கேட்கலாம். அப்ப அதிகாரம் யாருக்குன்னா பிரதமருக்கு. இங்க எப்படி முதலமைச்சருக்கு பவர் அதிகம், ஆளுநருக்கு பவர் கம்மி அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அதே மாதிரி இந்திய அளவுல பிரதமருக்கு பவர் அதிகம், குடியரசுத் தலைவருக்கு பவர் குறைவு. இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது தேர்தல் ஆணையத்தை. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுதந்திரமான அமைப்பு, யாருக்கு கட்டுப்பட்டு இருக்காது. அவங்க அதிகாரத்தில் இருப்பதனாலதான் சட்டங்களை கொண்டு வராங்க. சட்டங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு சாதகமான சட்டங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு சாதகமான எல்லா நடவடிக்கையும் செய்யறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அமமுக வாக்கு அதிகமா வந்துருச்சா? இல்ல அவங்க எம்பியா இருக்கிறாங்க? இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் எம்பியா இருக்காங்களா? ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சின்னம் இவங்க கேட்கறது கொடுக்கல? ககனம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பு. ஆனால் இன்று அது மோடியின் வசம் உள்ளது. மோடி தான் இந்திய தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்துறார் அப்படின்னு பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இது உண்மையான விமர்சனமா இல்ல ஒரு பொய்யான பரப்புரையா அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி, அதனால எல்லாரும் சீரியஸா கவனிங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, நாம் தமிழர் கட்சி, சீமானவருடைய நாம் தமிழர் கட்சிக்கு வழக்கமா அவங்க யூஸ் பண்ண விவசாய சின்னத்தை கேட்டாங்க. ஆனா இறுதியாக மைக் சின்னம் கொடுக்கப்பட்டது. இது ஒன்று. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து வழக்கமாக பயன்படுத்திய பானை சின்னம் கேட்டாங்க. அந்த பானை சின்னத்துக்கு இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று மறுப்பு தெரிவித்துள்ளது. இது ஒரு புறம். மதிமுக, வைகோவினுடைய கட்சியான மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் கேட்கப்பட்டது. ஆனால் அந்த சின்னம் மறுக்கப்பட்டு வேறு ஒரு சுயேட்சையான சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம். நல்லா கவனிங்க. நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக இவங்கெல்லாம் பாருங்க பிஜேபிக்கு எதிராக இருக்கிறவங்க. நல்லா கவனிச்சுங்க. நாம் தமிழர் தனிப்பட்ட நிக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மதிமுகவும் திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி, காங்கிரசினுடைய கூட்டணியில் இருக்கு. இவங்க ஒரு புறம். அந்த பக்கம் பிஜேபியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்க்கலாம். பெரிய கட்சி பார்த்தோம்னா இது பாமக. அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சின்னங்கள், வழக்கமான சின்னம் மாம்பழ சின்னம் விட்டுருங்க. இந்த டிடிவி தினகரன், அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன், இவங்களுடைய இந்த ரெண்டு கட்சியும் பாருங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இவங்க கேட்கப்பட்ட சின்னங்கள் கொடுக்கப்பட்டது. டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னம் கொடுக்கப்பட்டது. அந்த ஜி.கே. வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் அவர்களுக்கு சைக்கிள் சின்னம் கொடுக்கப்பட்டது. நல்லா கவனிக்க வேணும். டிடிவி தினகரன் 2 தொகுதிகள் நிக்கிறாரு. ஸோ 2 தொகுதிகள் இருந்தா அவங்க கேட்கிற சின்னம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஜி.கே. வாசனுக்கு 3 தொகுதிகள், அவங்களுக்கு சைக்கிள் கொடுத்துட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவங்களுக்கு மறுக்கிறாங்க. இதில் நல்லா புரிஞ்சுக்கணும், பிஜேபிக்கு ஃபேவரா, அதாவது பிஜேபியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து சின்னங்கள் கிடைக்கிறது கரெக்டா கேட்ட சின்னங்கள். ஆனா பிஜேபிக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு கிடைக்கல. காரணம் என்னன்னா, அந்த சின்னங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இத்தனை நாள் மக்கள் மனதில் அந்த சின்னங்கள் பதியப்பட்டிருக்கும். இப்போ ஒரு குக்கர் சின்னத்துல ஓட்டு கேட்டானா ஆல்ரெடி அவங்க போட்டிருப்பாங்க, குக்கர் சின்னம் மனதில் பதிஞ்சுன்னு இருக்கும். இப்ப திடீர்னு சீமான் அப்படின்னாவே டக்குன்னு விவசாய சின்னம் ஞாபகம் வந்துடும். விவசாய சின்னத்துக்கு போறவங்களாம் நிறைய படிப்பறிவு இல்லாதவங்க, வயதானவர்கள், முதியவர்கள்லாம் அந்த சின்னத்தை மைண்ட்ல வச்சிருப்பாங்க, வாக்குகளை செலுத்துவாங்க. இப்ப சின்னங்களை மாற்றி கொடுக்கறதுனால ஒரு சில மக்கள் கிட்ட அது போய் சேர்றதுக்கு வாய்ப்பு குறைவா இருக்கும். ஏன்னா அவங்க அதே சின்னத்துல இருப்பாங்க. அப்ப அந்த வாக்கு செலுத்துற இடத்துல அவங்களுக்குள்ள ஒரு குளறுபடி ஏற்பட்டு சின்னங்களை மாற்றி வேற ஒரு பர்சனுக்கு வாக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை குழப்பறதுக்காக தான் பிஜேபிக்கு வர அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சியினுடைய ஓட்டுங்கள்லாம் கரெக்டா வந்து சேர்ந்துடணும். குக்கர் சின்னத்துக்கு உண்டான ஓட்டு வந்துடணும், அதே மாதிரி சைக்கிள் சின்னத்துக்கு உண்டான ஓட்டு வந்துடணும். ஆனா எதிரணியில் இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் தனிச்சு நிக்குது, அது கணக்கு, அதுவும் எதிரணி தான். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் வந்து பலமா இருக்கிறது, பானை சின்னம் வந்து எல்லாருடைய பகுதியிலுமே போயிருச்சு, எல்லா மக்களையும் சென்றடைஞ்சிருச்சு. இப்ப சின்னங்களை மாற்றும் போது என்ன ஆகும், வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான யோசனையில என்ன பண்ணிருக்காங்க பிஜேபி அரசு, தேர்தல் ஆணையக்கு அவங்களுக்குள்ள ரகசிய உத்தரவுகள் விட்டு அந்த சின்னங்களை வந்து அவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நீங்க கேள்விகள் கேட்கலாம், இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுதந்திரமான அமைப்பு தானே, எப்படி நீங்க இதை சொல்றீங்க? அப்ப நீங்க பிஜேபி உங்களுக்கு பிடிக்காதனாலதான் நீங்க பிஜேபி மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சில கேள்விகள் கேட்கலாம். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம எப்படி எதை நோக்கி போக போறோம் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையத்தை பத்தி போக போறோம். இப்ப இந்திய தேர்தல் ஆணையம்னா என்ன, அந்த தேர்தல் ஆணையத்துல யார் யார் இருக்காங்க, அவர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, இல்ல நியமனம் செய்யறாங்களா, யார் அதை பண்றாங்க, எதனால இப்படி தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பக்கம் ஒருதலை பட்சமா செயல்படுது, ஏன் பிஜேபிக்கு ஃபேவரா பண்ணுது, ஏன் தேர்தல் ஆணையம் பொதுவான அமைப்பு தானே அப்படின்னு நீங்க கேள்விகள் கேட்கலாம். அதற்குண்டான விளக்கம் தான் இப்ப இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள், மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. நல்லா கவனிக்கணும். இந்த 3 பேரையும் நியமனம் செய்வது யாருன்னா இந்திய குடியரசுத் தலைவர், இந்தியாவினுடைய முதல் குடிமகன் என்று சொல்லக்கூடிய இந்திய குடியரசுத் தலைவர். நியமனம் அப்படின்னா என்ன, தேர்ந்தெடுப்பது அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்ப தேர்ந்தெடுப்பது அப்படின்னா என்னன்னா, இப்ப நமது பகுதியில் நம்ம ஒரு எம்எல்ஏக்கு ஓட்டு போடுறோம், ஒரு வார்டு கவுன்சிலருக்கு ஓட்டு போடுறோம், எம்பிக்கு ஓட்டு போடுறோம். யார் ஓட்டு போடுறது? மக்கள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும் அவங்களோட வாக்குகளை செலுத்துறாங்க. இதுக்கு பேரு தான் தேர்ந்தெடுப்பது அப்படின்னு அர்த்தம். நியமனம் அப்படின்றது என்னன்னா எந்த மக்களும் அதில் ஈடுபட மாட்டாங்க. இப்ப நான் நினைச்சேன்னா ஒருத்தனை நிக்க வச்சு அவனை அந்த போஸ்டிங்ல உட்கார வச்சிடலாம். இப்ப நான் நினைச்சேன்னா ஒருத்தனை வந்து ஒரு போஸ்டிங்ல உட்கார வச்சிடலாம். இதுக்கு பேரு நியமனம். சோ அப்ப இந்திய தேர்தல் ஆணையர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. யாரு ஓட்டு போட்டு அவங்கள அந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறது இல்லை. 3 பேர் இருக்காங்க பத்தியா, அவங்களை யாரும் உட்கார வைக்கிறது கிடையாது. இது குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். இப்ப குடியரசுத் தலைவருக்கு அவ்வளவு பவர் இருக்கா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இந்தியாவுடைய மூத்த குடிமகன் அவர் தானே, முதல் குடிமகன் அவர் தானே. சோ அப்ப இந்திய குடியரசு தலைவர் செம பவர் இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அதுவும் தவறு. நல்லா கவனிங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவரே பிரதமருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்காரு. பிரதமரை மீறி குடியரசுத் தலைவர் அந்த அளவுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, பிரதமர் வேட்பாளர் என்பவர், பிரதமர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். குடியரசுத் தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறது கிடையாது. ஆனா பிரதமரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். மோடிக்கு ஒரு ஓட்டு போடுறோம், ஏதாவது இந்தியா மக்கள் வந்து ஓட்டு போட்டு அவங்க பிரதமரை போறாங்க. இப்ப குடியரசுத் தலைவர் கிடையாது. அப்ப அதிகாரம் யாருக்குன்னா பிரதமருக்கு. இங்க எப்படி முதலமைச்சருக்கு பவர் அதிகம், ஆளுநருக்கு பவர் கம்மி அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி இந்திய அளவுல பிரதமருக்கு பவர் அதிகம், குடியரசுத் தலைவருக்கு பவர் குறைவு. அதனால என்ன பண்றாங்க, குடியரசுத் தலைவர் நியமனம் செய்யணும், அவரா ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுக்க முடியாது. இப்ப இந்திய தேர்தல் ஆணையர் 3 பேர்த்த நியமனம் செய்யறது அவரு தான் இருந்தாலும் அவரு நினைச்சாலுங்க நியமனம் செய்ய முடியாது. அப்ப அவருக்கு சில பேர் பரிந்துரை செய்வாங்க. ஒரு 3 பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்க இந்த ஆளுங்களை வந்து தேர்ந்தெடுங்க அப்படின்ட்டு ஒரு பரிந்துரை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த பரிந்துரை செய்யறது யார் அப்படின்னா, நல்லா கவனிச்சுக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இதற்கு முன்னாடி என்ன ரூல்ன்றதை சொல்ற பாருங்க. இந்திய தேர்தல் ஆணையர்களை எப்படி நியமனம் செய்வாங்க அப்படின்னா, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், அதாவது அங்க மக்களவையில நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர், அப்புறம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு ஆளை வந்து பரிந்துரை செய்வாங்க குடியரசுத் தலைவருக்கு. இந்த ஆளை நீங்க வந்து தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யுங்க அப்படின்னு. இவங்க 3 பேருனுடைய பரிந்துரை ஏற்று குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். இதுதான் பழைய சூழ்நிலை. அன்றைய இதற்கு முன்னாடி இருந்தவரையும் அந்த சட்டம் சொல்லுது என்னன்னா, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. நல்லா கவனிக்கணும். இப்ப பிரதமர் என்பவர் யாரு? இந்த ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கட்சி சேர்ந்தவரா இருப்பார். எதிர்கட்சி தலைவர் யாரு? அந்த கட்சிக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யறவர் இருப்பாரு. இப்ப இவங்க 2 பேர்த்துல 2 பேர் இவருக்கு ஃபேவர் ஆனால் இவரு சொல்லுவாரு, அவர் இன்னொரு எதிர்கட்சியா இருக்கிறது அவருக்கு ஃபேவர் ஆனாலும் அவரு சொல்லுவாரு. இந்த இடத்துலதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வராரு. உச்சநீதிமன்றம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஒரு அநீதி நடக்குதுன்னா, ஒரு அரசியலமைப்பு சட்டம் மீறல் நடக்குதுன்னா அதுக்கு வந்து பாதுகாப்புன்றதே வந்து உச்சநீதிமன்றம் தான். சோ அப்ப அதனாலதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அதை கொண்டு வராங்க. இப்ப ஒரு ஆளுக்கு இப்படி சொல்லுவாரு, ஒரு ஆள் இப்படி சொல்லுவாரு. அப்ப உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர். அவர் என்ன பண்ணுவாரு, அவரும் யோசிச்சும் போது அப்ப ஒரு பக்கமா செயல்படாது இல்ல. அப்ப பிரதமர் ஆளுங்கட்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையர் நியமனம் செய்யவும் முடியாது. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் அவ அந்த கட்சி சார்பா ஒரு ஆளு நியமனம் செய்ய முடியாது. காரணம், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அங்க ஈடுபடுறாரு. அப்ப அதுக்கு என்ன பண்ணுவாரு, 2 கட்சிக்குமே ஒரு பக்கமா போகாம ஒரு எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு நல்ல அருமையான ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தேர்தல் ஆணையர் என்ன பண்ணுவாரு, அவர் சிறப்பான முறையில தேர்தலை நடத்துவாரு. நியாயமான தேர்தல் நடைபெற்று நியாயமான மக்களாட்சி நடைபெறும் அப்படின்றதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா இன்றைய சூழல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, 2023ஆம் ஆண்டு மக்களவையிலும் மாநிலவையிலும் ஒரு மசோதா தாக்கல் செஞ்சு இந்த தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்தை வந்து மாத்திருக்காங்க. அந்த ரூலை வந்து மாத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி இந்திய பிரதமர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர், அதுக்கப்புறம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி 3 பேர் தான் பரிந்துரை செய்யணும் தேர்தல் ஆணையர் நியமனம் செய்ய. ஆனா இப்ப என்ன சட்டத்தை மாத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு பிரதமர் இருக்கணும், அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவரு இனிமே அந்த அந்த இடத்துக்கு வரமாட்டாரு. அந்த இடத்துல யாரு வருதுன்னா கேபினெட் அமைச்சர், அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்.
இவங்க 3 பேரும் தான் இப்ப தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்யறதுக்கு பரிந்துரை செய்யணும். நல்லா கவனிச்சுக்கணும். இதற்கு முன்னாடி பிரதமர் ஒரு பக்கம், எதிர்கட்சி தலைவர் ஒரு பக்கம், இடையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்தாரு. அதனால எந்த ஒரு மோசடியும் நடக்காம சரியான ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க, நியாயமான தேர்தல் நடைபெறும். ஆனா இப்ப பிரதமர், எதிர்கட்சி தலைவர், அமைச்சரவையினுடைய ஒரு அமைச்சர். அப்ப அமைச்சரவையினுடைய அமைச்சர் யாருக்கு ஃபேவரா இருப்பாரு? பிரதமர் வந்து அவங்க ஒரு பிரதமர் என்பவர் இந்த நாட்டை ஆளக்கூடிய, இந்த மத்திய அரசு ஆளக்கூடியவர்கள். அமைச்சரவை என்பது அந்த கட்சியினுடைய சார்பாக இருக்கிற வெற்றி பெற்ற எம்பிக்கள் தான் அமைச்சரவையில் இடம் பெறுவாங்க. அப்ப இந்த இடத்துல 3 பேர்ல பாருங்க, 2 பேர் வந்து ஆளுங்கட்சி சார்பா வந்துருவாங்க. பிரதமர், அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், இவங்க 2 பேரும் ஒரு பக்கமா. அப்ப பிரதமர் இவங்க எல்லாம் ஒரே யோசனை இருப்பாங்க, ஒரு பக்கமா செயல்படுவாங்க. பிரதமர் என்ன சொல்றாரோ அதுதான் அந்த அமைச்சரவை உறுப்பினர் சொல்லுவார். மூன்றாவது ஆள் எதிர்கட்சி தலைவர். இப்ப 3 ஓட்டு கணக்கு நல்லா கவனிங்க. இதற்கு முன்னாடி 3 ஓட்டுல ஒரு ஓட்டு ஆளுங்கட்சியா இருக்கும், ஒரு ஓட்டு எதிர்கட்சியா இருக்கும், இடையில மூன்றாவது ஓட்டு உச்சநீதிமன்ற தலைமை ஓட்டு. அப்ப 3 பேரும் வந்து கலந்து பண்ணும்போது ஒரு பொதுவான ஒரு முடிவு கிடைக்கும். இப்ப பாருங்க, 2 ஓட்டு, அதாவது அந்த இரண்டு பக்கம் அந்த முறை வந்து இப்ப 2 ஓட்டு என்பது பிரதமர், அமைச்சர் இவங்க பக்கம், ஒரு ஓட்டு எதிர்கட்சி தலைவர். அப்ப யாருக்கு ஃபேவரா அது நடக்கும்? தேர்தல் ஆணையர் பிரதமர் யாரை நினைக்கிறாரோ அவரை நிறுத்தும், அவரை நியமனம் செய்ய முடியுமா? இதுதான் இன்றைக்கு நடந்திருக்கு. அதனாலதான் இப்ப இருக்கிற தேர்தல் ஆணையர்களை இப்ப புதுசா அந்த சட்டங்கள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பழைய தேர்தல் ஆணையர்களை மாத்திட்டாங்க. ஏன்னா பழைய தேர்தல் ஆணையர்கள் வந்து அந்த பழைய முறைப்படி நியாயமான முறையில் நியமனம் செய்யப்பட்டாங்க, யாருக்கும் ஒருதலை பட்சம் இல்லாம பொதுவாக செயல்பட்டவர்கள். இப்ப சட்டத்தை மாத்தினதுனால இவங்களுக்கு ஃபேவரா, இப்ப பிஜேபி அரசுக்கு ஃபேவரா யாரு செயல்படுவாங்க தேர்தல் களத்துல அப்படின்னு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு உறுப்பினர்கள் 2 பேர்த்த இப்ப இருக்கிற இந்த புது சட்டம் மூலியமாக நியமனம் செஞ்சுட்டாங்க. அதனாலதான் இப்ப பிஜேபி என்ன நினைக்குதோ அந்த தேர்தல் ஆணையம் செய்யுது. பிஜேபி நினைச்சா அந்த, ஏன்னா பிஜேபி அவங்க நினைச்சாலதான் இங்க தேர்தல் ஆணையம் நியமனம் செஞ்சிருக்காங்க. அடே இவங்களுக்கு கொடுக்க கூடாது, இந்த இடத்துல இவங்களுக்கு இந்த சின்னத்தை கொடுக்காத, இவங்களுக்கு இந்த ரூலை போடு, இவங்களுக்கு இதை பண்ண சொல்லு அப்படின்னு மேலிடத்துல, அதாவது பிரதமர் சார்பாக அல்லது அந்த ஆளுங்கட்சி சார்பாக பிரஷர் அவங்களுக்கு கொடுப்பாங்க, அவங்க அதை செயல்படுத்துவாங்க. இப்ப ஏன்னா இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது தேர்தல் ஆணையத்தை. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுதந்திரமான அமைப்பு, யாருக்கு கட்டுப்பட்டு இருக்காது. ஆனா அது தேர்தல் ஆணையத்தில் அது இருக்க உறுப்பினர்கள் யார் நியமனம் செஞ்சது? பிரதமர் அவங்க பார்த்து வைக்கிற ஆள் தான். அப்ப யாருக்கு ஃபேவரா அது நடைபெறும்? பிரதமருக்கு ஃபேவரா நடைபெறும், ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நடைபெறும். இது பிஜேபி மட்டும் இந்த பிரச்சனை இல்லை. நாளைக்கு காங்கிரஸ் வந்து அவங்க தவறா இதை பண்ணா கூட அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் தேர்ந்தெடுப்பாங்க, அவங்களுக்கு ஃபேவரா இதை பண்ணிக்குவாங்க. இதுல பாதிக்கப்படுவது யாரு? பாதிக்கப்படுவது மக்களாட்சியை நம்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இப்ப பவர், அதாவது அதிகாரம் என்பது ரொம்ப வலிமையானதுன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
அவங்க அதிகாரத்தில் இருப்பதனாலதான் சட்டங்களை கொண்டு வராங்க. சட்டங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு சாதகமான சட்டங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு சாதகமான எல்லா நடவடிக்கையும் செய்யறாங்க. இப்ப தேர்தல் நம்ம நினைக்கிறோம், இந்த ஆட்சி தானே, அடுத்த ஆட்சியில் நான் பாத்துக்கிறேன், இந்த ஆட்சியில நீ என்ன பண்றே பண்ணிக்கோ, அடுத்த ஆட்சியில நான் ஓட்டு போட்டு வேற ஆள வர வைக்கிறேன்பா அப்படின்னு. ஆனா அந்த இடத்துலயுமே அவங்க பண்ணுவாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் அவங்க பக்கம்னா நாளைக்கு அந்த இவிஎம் மிஷின் இருக்கு பாத்தீங்களா, அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதுலயும் ஏமாற்றம் நடக்கும், அதுலயும் மோசடி நடக்கும். நீ கேள்வி கேட்க முடியுமா? ஏன்னா அதிகாரம் வலிமையானது. அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு சகரமாக தான் அத்தனை நடைபெறும். இப்ப தேர்தல் ஆணையங்கள் இந்த மாதிரி ஏதாவது குளறுபடி பண்ணா கூட அவங்க கண்ட்ரோல் இருக்காங்க, அதை பண்ணிதான் ஆகணும். அப்ப நீங்க நாளைக்கு எல்லாருமே ஓட்டு போட்டு கூட உங்க ஓட்டுகளை கூட மறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இன்றைய காலத்தில் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் நடைமுறைகள். இது சரியானதா இல்லையா அப்படின்றத நீங்களே தேர்ந்தெடுத்து பாருங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி இருந்த நடைமுறை என்ன, எப்படி அந்த தேர்தல் ஆணையர்கள் நியமனம் செஞ்சாங்க, இன்னைக்கு எப்படி நியமனம் செய்யறாங்க, ஓ அதனாலதான் இந்த ஃபேவரா நடக்குதா அப்படின்றத எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். ஒரு சாமானிய மனிதனால என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது. ஏன் ஒரு தலைபட்சமா, ஓ ஒருவேளை நாம் தமிழருக்கு கொடுங்க அந்த விவசாய சின்னத்தை கொடுக்கறது, அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னம் கொடுக்கறது ஏன் அவ்வளவு ஒரு பாரபட்சமாக்குறீங்க? அந்த பானை சின்னத்தை அவங்க இது வரைக்கும் வேற யாரும் கேட்கவும் கிடையாது, இவங்க தான் கேட்டிருக்காங்க. இந்தியாவிலே இவங்க ஒருத்தர் தான் அந்த பானை சின்னத்தை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 2 எம்பி ஏற்கனவே ஒரு எம்பி வந்து பானை சின்னத்தை வெற்றி பெற்றிருக்காங்க, 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, முறைப்படி பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி 1% மேல வாக்குகளும் நாங்க வாங்கியிருக்கோம், எங்களுக்கு கொடுங்கன்னு முறைப்படி மனுவும் கொடுத்திருக்காங்க. ஆனா கொடுக்க மறுக்கிறது. ஏன் மறுக்கிறது? விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அமமுக வாக்கு அதிகமா வாங்கிருச்சா? இல்ல அவங்க எம்பியா இருக்கிறாங்க? இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் எம்பியா இருக்காங்களா? ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சின்னம் இவங்க கேட்கறது கொடுக்கல? அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? பிஜேபிக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்கள் கேட்பது கிடைக்கிறது, அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் எது கேட்டாலும் அவங்களுக்கு மறுக்கப்படுகிறது. காரணம் அதிகாரம். அதிகாரம் மிக வலிமையானது. நீங்க என்னதான் ரோட்ல கத்தலாம், போராட்டங்கள் நடத்தலாம் அப்படின்னு, ஆனா அதிகாரம் தான் ரொம்ப முக்கியம். அதிகாரம் தீர்மானிக்குது. சீமான் அவர்கள் எவ்வளவு பேச்சு பேசுறாரு, மேடைதோறும் எவ்வளவு முழக்கங்கள் எழுப்புறாரு, அப்படியே ஆக்ரோஷமா பேசுறாரு, இந்தியாவையே புரட்டி போட்டுன்னு சொல்றாரு. ஆனா ஒரு சின்னத்தை வாங்க முடியல பத்தியா? காரணம் அதிகாரம் வலிமையானது. அதை பேட்டியில சொல்றாரு, அதிகாரம் வலிமையானது, எங்களால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் நாம அப்படின்னா, நம்ம சும்மா எதிர்த்துட்டு கத்திட்டு போராட்டங்கள் பண்ணிட்டு அதோட இருக்கிறத விட அதிகாரத்திற்கு போகணும். அதுக்கு சூச்சகமான வழிகளை கண்டுபிடிச்சு, ஒரு யுக்தியை கண்டுபிடிச்சு ஏதோ ஒரு வழியில அதிகாரத்தை கைப்பற்றிக்கணும். அதிகாரத்தை கைப்பற்றி நாம் செய்வதை நல்லதை செய்யணும் நம்ம. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. சோ தேர்தல் ஆணையம் என்பது இப்போது ஒரு சுதந்திரமாகவோ அதே மாதிரி அனைவருக்கும் பொதுவாகவோ செயல்படவில்லை. இது ஒருதலை பட்சமாக இப்ப இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான பிஜேபி அரசினிடம் அது வந்து இப்ப அவங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது, குறிப்பாக மோடிக்கு சாதகமாக செயல்படுகிறது. இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நான் சொல்ற விஷயத்தெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஏன் இவங்களுக்கு கொடுத்தது இவங்களுக்கு கொடுக்கல? அப்ப தேர்தல் ஆணையங்களை இடையில மாத்திருக்காங்க, இப்ப சமீபத்துல மாத்திருக்காங்க. ஏன் பழைய தேர்தல் ஆணையர்களை மாத்திட்டு புது தேர்தல் ஆணையர்களை கொண்டு வராங்க? பழைய தேர்தல் ஆணையர்களுக்கு என்ன விதிமுறை அதைப்படி வந்தாங்க, சரியா பண்ணாங்க. இப்ப இவங்க சட்டத்தினால புதிய தேர்தல் ஆணையர்களை இவர்களுக்கு ஃபேவரா பயன்படுத்திட்டு இந்த தேர்தலை வந்து இவங்களுக்கு சாதகமாக முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்றாங்க. சோ மக்கள் எல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும், அதிகாரம் மிக வலிமையானது. சரியான ஒரு ஆட்களை, சரியான இந்த மக்களாட்சியை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்களை அதிகாரத்திற்கு கொண்டு போவது நம்மளுடைய கடமை. இது ஒரு புரட்சி மாதிரி தான், இது மிகப்பெரிய ஒரு யுத்தம் மாதிரி தான். மக்களுக்கும் பாசிச சனாதன சக்திகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யுத்தமாக தான் நம்ம இதை கருதணும். ஒண்ணு சாதாரணமா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் நடக்கிற சண்டை, இங்க பார்த்தா பாட்டாளி மக்களுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் நடக்கிற சண்டை, திமுகவுக்கும் ஏடிஎம்கவுக்கும் நடக்கிற சண்டை, இதுதான் தேர்தல் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காகவும் பாசிச சனாதன சக்திகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய யுத்தம் தான் இது. இன்னைக்கு ஒவ்வொன்றா மாத்திட்டு வராங்க. சாதாரண அரசியலமைப்பு சட்டத்துல இந்த தேர்தல் ஆணையங்களுடைய நியமனத்தை மாத்துறாங்க. அரசியலமைப்பு சட்டத்துல என்னென்ன மாத்திட்டு வர போறாங்க இனிமே அவங்களுக்கு ஃபேவரா. நாளைக்கு இந்து மதம் சார்ந்தது மாத்திட்டு வருவாங்க. இப்ப முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பிரச்சனை நடக்குது, என்னென்ன நடக்குது, எல்லாம் அவங்களுக்கு ஃபேவரா பண்ணிட்டு வராங்க. அதாவது சனாதன சக்திகள், பாசிச பாஜக வந்து சனாதன சக்திகளுக்கு சாதகமாக செயல்படுகிறது. நாளை ஆட்சி அவங்க வந்தா கூடமே அது அவங்களுக்கு ஃபேவரா நடக்கும். பார்ப்பனியர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் இந்தியாவில் நடக்கும். இந்து மதத்தை சேர்ந்த உயர் சாதியை சேர்ந்தவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் இந்தியாவில் நடக்கும். அவர்கள் திரும்பவும் வெற்றி பெற்றால் நாம் மக்கள் கண்விழித்துக் கொள்ள வேண்டும். என்ன நடக்குது நாட்டுல, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுவுமே கண்டுக்காத யாரோ ஒண்ணு எப்படியோ ஒண்ணு போறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு போயிடக்கூடாது. நாளைக்கு நம்மளுக்கு அந்த பாதிப்பு வரும்போது தான் அதனுடைய வலிகள் புரியும். அப்ப அதிகாரம் எவ்வளவு வலிமையானது, அதே அந்த இடத்துல நாம இருந்திருந்தா இந்த அநீதி நடந்திருக்காது அப்படின்னு எல்லார் மனதிலும் தோன்றும். சோ சரியான ஆட்களை அதிகாரத்துல கொண்டு போய் வைக்கணும். இந்த மாதிரி ஒருதலை பட்சமாக ஒரு மதம் சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து நம்ம ஆட்சி அதிகாரத்துல வச்சோம்னா நாளைக்கு எல்லாமே நடக்கும். அவங்களுக்கு ஃபேவராகவே எல்லா சட்டத்தையும் கொண்டு வருவாங்க. அரசியலமைப்பு சட்டமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி தூக்கியே போட்டுருவாங்க. அவங்களுக்கு சாதகமான எல்லா சட்டங்களையும் கொண்டு வந்துருவாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபி அரசு என்னென்ன ஒரு மோசமான செயல்களை செய்யுது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால இந்த தேர்தலில் பிஜேபி அரசுக்கு எதிராக நிற்கக்கூடிய யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, நாம் தமிழருக்கு போடுறதுனாலும் போடுங்க. ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், பிஜேபி வெற்றி பெறக்கூடாது. நாம் தமிழருக்கு போடுங்கன்றதையும் இல்லை ஏடிஎம்கேவுக்கு டிஎம்கே போடுறதும் நீங்க யோசிச்சு பாருங்க. யாருக்கு ஓட்டு போடுவதனால் அந்த ஓட்டு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்ப 4 முனை போட்டி மாதிரி இருக்கு. பிஜேபி ஒரு பக்கம், அந்த கூட்டணி, காங்கிரசுடைய கூட்டணி திமுக ஒரு பக்கம், நாம் தமிழ் கட்சி ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம். உடனே நாங்க இந்த இடத்துல வந்து பிஜேபி வீழ்த்தணும்னா அதுக்கு என்ன வியூகம் எடுக்கணும்? அப்ப நம்மளுக்கு பிடிக்காத, நம்மளுக்கு சாதி மதம் கடந்து பிஜேபி தோற்கடிக்கணும். அதுக்கு நமக்கு யாருக்கு எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா, எந்த ஆட்களுக்கு ஓட்டு போட்டா அவங்களுக்கு எதிராக நம்ம வாக்கு அமையும் அப்படின்னு நினைச்சு அதை இப்ப நீங்க பண்ணுங்க அப்படின்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.